ஒருங்களை துச்சக்கர வண்டிகளிலே அந்த இலக்கத்தை பார்த்து அந்த வண்டியை பெற்றுச் செல்லுமா என்பது கேட்டுக்கொள்கின்றோம் இரண்டாவதாக தரம் எட்டு மாணவி நமசிவாய வித்யாலயம் செல்வி துளசிகா மோகன் குமார்

மோகன் குமார் உங்களுடைய இலக்கத்துக்குரிய துவிச்சக்கர வண்டி கீழே இருக்கிறது தயவு செய்து இலக்கத்துக்குரிய துவிச்சக்கர வண்டியை பெற்றிச் செல்லுமாறு என்போடு கேட்டுக்கொள்கின்றோம் துவிச்சக்கர வண்டிக்கு அருகிலே பிள்ளைகள் தயவு செய்து உங்களுடைய இலக்கத்திற்குரிய துச்சக்கரவண்டி அருகிலே நிற்குமாறு கேட்டுக் கொள்வோம் தரம் ஐந்து தரம் பதினொன்று இந்து மக்கள் கல்லூரியில் தரம் பதினொன்று யாழ்கோண்டாவில் ராமகிருஷ்ண மகாவித்யாலயம் செல்வினாசா யாழ்ப்பாணம் இந்து மக்கள் கல்லூரி செல்வி கம்சாயிலி சிவனேசன் யார் தாவடி இந்து தமிழ் கலவன் பாடசாலை தரமட்டு செல்வி தினுசியா செந்தில் ਜਾਲਪੁੱਤੂ ਫ੍ਰੀ ਸੋਮਸੰਗਾ ਕਲੂਰੀ ਸਿਲਵਨ ਸਿਲਵਰਤਨ ਕਾਸ਼ਮੀਰਨ ਕਰਮ 9 60 ਕਲੂਰੀ ਸਿਲਵੀ இந்துਜਾ ਸਦੀਸ਼ਵਰਨ தரம் ஒன்பது யார் அர்ணோதா கல்லூரி செல்வன் சுரேந்திரன் சஜி யாழ்ப்பாண இந்து மகள் கல்லூரி உயர்தரப்பு பிரிவு செல்வி நதுசிகா உதயசூரியன் தரம் ஒன்பது யார் கோக்குவில் நாமக்கல் வித்தியாலயம் செல்வி அஸ்வினி சசிகரன் யாழ் திராவிடி இன்று தமிழ் கலவன் பாணசாலை தர மேலே செல்வி இதுஷா துஷாந்தன் யாழ் வைத்தீசரா கல்லூரி தர செல்வி அன்சிகா இதயன் ஒன்பது யால் நாமாந்துரை ரோமன் கத்தோலிக்க வித்யாலயம் செல்வன் சிவசங்கர் வினோத் யாழ்ப்பாணம் இந்து மக்கள் கல்லூரி உயர்கர பிரிவு செல்வி கேனுஜா யோகேஸ்வரன் யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி சாருஜா சிவகுமார் யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி அகஸ்டிகா விஜயரூபன் யாழ்பாவடி இந்து தமிழ் கழவன் பாடசாலை செல்வி கானுஜா வசந்தரூபன் ਯਾਰਪਾਨਵਿੰਦ ਬਗਲਿਕਾ ਲੋਰੀ ਤਰਮੇਲ ਸੇਲਵੀ ਵਿਤਿਆ ਮਾਗੀਸਨ ਯਾਲ ਅਲੀਹਾਉ ਸ੍ਰੀ ਬਾਰਵਦੀ ਵਿਤਿਆਸਾਹਾਲੇ ਤਰਮੇਟੇਨ ਸੇਲਵੀ ਸ਼ਵੀਰਾ ਅਰੀਗਰਨ ਯਾਲ ਖਾਦ ਜਲੋਰੀ ਤਰਮੇਲ ਸੇਲਵਨ ਸੰਮੁਗਨਾਦਨ ਪ੍ਰੇਵੀ യാഴം ഹിന്ദു മകൾ കൽ ഉയത പ്രിവിൽ വിൈഷ്ണവി എന്ന് പറഞ്ഞ യാൾ കൊടുമ്പ്രൈവത്ത വിദ്യാലയം തരമെട്ട് സെൽവൻ സൈന്തസനൻ கொழும்புத்திரை இந்து மகா வித்யாலயம் செல்வன் எட்ரிக்சன் அஸ்டின் கல்லூரி செல்வி கதீஷா காண்டிபன் சொன்ன மகளிர் கல்லூரி பிரிவு செல்வி மலோ வைஷ்ணவி இளங்கராசன் तरह यार माने पाएं इंद्र सर्वन विजय कुमार किशन सर्विकम्सिका विनायका अरुणराज यार नाम आंदोलन रोमन का तो लिखे दिखाले तरह में तो यार वाटे इंद्र कैलोरी सर्वन कदर रूपन யாழ் வாதரபத்து மகா மகாவித்யாலயம் தரம் பதினொன்று செல்வி அரிசியா திரீபன் தரம் ஏழு யாழ் வைத்தீஸ்வரா கல்லூரி செல்வி அஸ்வினி ஜேம்சன் யாழ் கல்லூரி விடாமல் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை தரம் பத்து செல்வி நிலானி நிரூபன் தரம் ஐந்து யாழ்ப்பாணம் இந்த மகள் கல்லூரி செல்வி ஹனுஜா பொன்னத்துரை தர பத்து யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி செல்வி சுவஸ்திகா செல்வநாயகன் தரம் பதினொன்று யாழ்ப்பாணம் இந்த மகளிர் கல்லூரி செல்வி கஜாணி மோகனஸ்ரீ தரம் எட்டு யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி செல்வி கிஷாயினி கங்காதரன் തരം പത്ത് യാൾ കോണ്ടാവിൽ രാമകൃഷ്ണ വിദ്യാലയം രമേശ് അജയ് തരമേഴു ഒടുവിൽ മകളി കല്ലൂരി നിരഞ്ചൻ തരം ഒൻപത് ഞാള്പുത്തൂർ ശ്രീ സോമ സ്കൂരി ധനുഷ്കാദവൻ ഉയതര പ്രിപ്പാഴ്പാണ മന്ത്യ കല്ലൂരി ജയകാന്തേസ് തരം പതിനൊണ്ട് യാഴ്പ്പാ ഹിന്ദു മക്കളുടെ കല്ലൂരി മുഖതീശൻ തരം പത്ത് യാൾ സങ്കാന ശിവപ്രകാശ മഹാവിദ്യാലയം സെൽവി ജനനി ശിവനേശ്വരൻ തരമേഴ് യാൾ മാനിപ്പ ഇന്ത് കല്ലൂരി കൃഷ്ണിക ജഗനാഥൻ தரம் பதினொன்று யாழ் சங்காரே சிவபிரகாச மகா வித்யாலயம் செல்வி ரக்ஷிகா சசிகரன் யாழ் உயரப்புளம் மெதடிஸ் மிஷன் வித்யாலயம் தரம் பதினொன்று செல்வி நிஷாலினி ரவிச்சந்திரன் யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரி தரம் பதினொன்று செல்வி நிமல் ரவி விருந்தாவன் चालतेरी परे महाजना कैलोरी तरमेले सेल्बी अक्षया एनिश्मे चालमाने परे सतीश साई पांडे नले तरमोनपे सेल्बन जनत सिया नाम संगारे शिखर प्रकाश महाविपिया तरमेले सेल्बी दर्शिका आशीष कुमार மகளிர் கல்லூரி தரமேடு துலசா ஜோகராசா வேலடை மத்திய கல்லூரி உயர்தர பிரிவு செல்வி லுஜனிகா சதீஷ் யார் நாகக்குடி மகா வித்யாலயம் தரம்தி செல்வன் திதீன்காந்தன் சதுர்ஷன் தரமெட்டு யான் சைவ சைவத்தமிழ் வித்யாலயம் செல்வி ரஷ்மியா இந்திரகுமார் தரம்பத்து பத்து இந்து தமிழ் கலைவன் பாடசாலை செல்வன் சத்யநாதன் கவிதாஸ் தரம்பத்து பத்து யாழ் சாமகச்சேரி இந்து கல்லூரி செல்வி சரைணா சிவதீபன் தரன் பதினொன்று யார் முத்துகம்பி மகாவித்யாலயம் செல்வன் குவேந்திரராசா ஜெனிங் தரம் எட்டு நீர்வேலி ரோமன் கத்தோலிக்க தமிழ்க பாடசாலை செல்வன் கஜேந்திரன் சகித் சாகித் திறன் நான்கு யார் ஐயோப்பில் குணபாதன் வித்தியாச வித்தியாசாலை செல்வன் பிரதீபன் புருந்தன் ಮಹಾ ವಿಯ ಉಯರ ಪ್ರಿ ರುಯಾನಿಯಾ ಜಗದೀಶ್ವರನ್ பெரியளம் மகாவித்தியாலய உயர்தர பிரிவு செதி ருயானியா ஜெகதீஸ்வரன் இதுவரை நேரமும் துவிச்சக்கர வண்டிகளை மாணவர்களுக்கு வழங்கிய என்று நிகழ்வினுடைய இருவரும் நேரமும் சுருச்சக்கர வண்டிகளை வழங்கி வைத்து எங்களுடைய கௌரவ விருந்தினர் அவர்களுக்கும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் சூழலியலாளர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள் இந்த வேளையிலே இன்றைய நிகழ்விடைய கௌரவ விருந்தினருக்கு ஒரு நூறொன்றினை கையளிப்பதற்காக வல்வை அனந்தராஜ் சமூக செயற்பாட்டாளர் அரசியல் செயற்பாட்டாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய கௌரவ விருந்தினர் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய அரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களிடம் இன்டர்நேஷனல் குரூப் ஜஸ்டிஸ் ப்ராஜெக்ட் வல்வெட்டி துறையிலே பல்வெட்டி துறையிலே நடைபெற்ற இந்திய ராணுவ படுகொலை அறிக்கை அதனுடைய ஒரு பிரிவியினை இப்பொழுது கௌரவ இந்திய நாடாளுமன்றத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ விருந்தினர் விடுதலை திருத்த கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களிடம் கையளிக்கின்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினாலே முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற கார்த்திகை மாதத்தினுடைய மனநடிகை மாத நிகழ்வு ஆரம்ப நிகழ்வு சிறப்பான முறையிலே ஒழுங்கமைக்கப்பட்டு நேற்று வர்ண பகவானுடைய ஆளுகையிலிருந்து இன்று காலை கூட மழை வருமோ என்று நினைத்துக் கொண்டிருந்த தாண்டி இயற்கை இயற்கை உதவிய ஒரு அற்புதமான நிகழ்வு இருக்கின்றது உடனே எல்லாம் வல்ல இயற்கைக்கு எங்களுடைய முதற்கண் நன்றிகளை தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய சார்பிலே தெரிவித்து மகிழ்கின்றோம் அதுபோல எங்களுடைய அன்பான் ஏற்று இங்கே வருகிணைந்து சிறப்பு